வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? ஏதோ நல்லா இருக்க மாதிரியே தெரியுது.
இல்லை இல்லை நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ஆக்சுவலாக படம் பார்க்க வர ரொம்ப சூப்பராக வந்தேன்.
ஆ சொல்லுங்க. ஆ
இந்த கோட்னு ஒரு படம் பார்த்தேன். அதில் ஆமாம், இளைய தளபதி விஜய்.
கோட்டு யார் நடிச்சது? அப்படியா?
ஆக்சுவலாக விஜய் படம்னாலே வந்து எப்பவுமே விரும்பி பார்ப்பேன்.
ஆ இந்த படம் விரும்பாம பாப்பீங்களா என்ன?
இல்லை, இந்த படம் என்னன்னா கொஞ்சம் சரியான க கதையை சுத்தமாக பிடிக்கல.
கதை இருக்கா படத்துல?
அதான் கதையே எனக்கு பிடிக்கல சுத்தமாக.
சரி
பத்தாக்குறைக்கு இவர் வெங்கப்பிரபு டைரக்டரு, அவர் படத்தை க கதையே எப்பவும் இருக்கா அந்த மாதிரி தெரியும். ஆனால் கமர்ஷியல் டைரக்டர் அவர், நான் நல்லா ஜாலியாக எடுப்பார்.
சரி
அவர் படம் விரும்பி பார்ப்பேன்.
சரி
ஏன்னா பாட்டு, க காமெடி, கதை சொல்லி எல்லாம் ஒரு இதுவாக கொண்டு போவார் அவர்.
சரி
மற்றபடி ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது, ஜாலியாக இருக்கும்.
சரி.
அதை நம்பி தான் உள்ளே போனேன். அப்படி பார்த்தோம் படம் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஆக்ஷன் சொன்னாங்க.
என்ன இவ்வளவு நாள் கழிச்சு படம் பார்த்துருக்கீங்க? படம் ரிலீஸ் ஆகி ரெண்டு வாரம் ஆகுது.
அது படம் ஃபஸ்ட்டு பார்க்கலாம் தான் வந்தால் தொடர்ந்து ஃபுல்லு ஃபுல்லு ஃபுல்லுன்னு சொல்லி எல்லா தேட்டரும் ஃபுல்லாக போயிடுச்சு.
இன்னைக்கு தான் பார்த்தீங்களா?
ஒரு ஒரு வாரம் ஃபுல்லாக போனனால படம் பார்க்கல, லேட்டாக தான் பார்த்தேன்.
சரி சரி
அது ஆனால் என்னென்னா விஜய் படம் பார்க்கணும், வெங்கட்பிரபு படம் பார்க்கணுன்ற இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வந்து பார்த்தேன்.
சரி.
ஆனால் படம் பார்க்கும்போது இந்த என்னத்தை படம் பார்க்குற மாதிரி கொண்டு போயிட்டாங்க.
நல்லா இல்லையா படம்?
படம் சுத்தம் எனக்கு பிடிக்கல. இருந்தாலும் விஜய்க்காக படம் பார்க்கலாம், வெங்கட்பிரபு படம் பார்க்கலாம், அந்த மாதிரி தான் இது.
எந்த ரெண்டு விஜய் இருக்காங்களே, எந்த விஜய்க்காக படம் பார்க்கலாம்?
மெயின் அப்பா விஜய் தான்.
அப்பாவுக்காக படம் பார்க்கலாம்.
அப்பா தான் படம், பையனுக்காக படம் தான்.
பையனுக்காக
படமே அவர் தான் வில்லனே படத்தில்.
இல்லைனா நல்லா பண்ணியிருக்காரா?
ஆமாம், ஹீரோ ஹீரோ கிடையாது, வில்லன் தான் அவர்.
இல்ல வில்லனா நல்லா பண்ணியிருக்காரா?
ஆமாம், ஆக்சுவலாக இந்த படம் கதையை பார்த்தீங்கன்னா எல்லா படத்தும் அந்த மாதிரியே இருக்குது.
அப்படியா?
இந்தியன் படத்தில் பார்த்த மாதிரி இருக்குது, இன்னொரு படத்தில் பார்த்த எல்லா படம் உல்டா பண்ண மாதிரி தான் இருக்குது.
அப்படியா?
ஆமாம், உங்க இந்தியன் படத்தை வந்து கமல் எப்படி வந்து விஜய் கமலஹாசன் கொன்னாரோ அதே மாதிரி இதில் வந்து விஜய் பையனை விஜயை கொல்றாரு.
சரி. ஓ, இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட்டு.
ஆமாம், அந்த மாதிரி இருக்குது.
ஆ சரி சரி.
இன்னும் இன்னொரு பாட்டு பார்க்க போனீங்கன்னா பழைய படம் விஜய் படமே ஒன்று உல்டா ஆகுது.
பழைய படம்.
ஆமாம்,
அப்புறம் இன்னொரு படம் கூட சொன்னாங்க, விஜயகாந்த் படம் வந்து ராஜதுரைன்னு ஒரு படம், எஸ்ஏசி இயக்கத்துல வந்த படமாமே.
விஜயகாந்த் ராஜதுரை படம் இருக்கு. அது ஆமாம், அதான் அது வந்து அவங்க அப்பா டைரக்ஷனு.
அதுதான் நான்.
அந்த படமும் இதில் உல்டா ஆகுது.
சரி,
ஸோ இப்படி எல்லா படமும் சேர்ந்து காப்பி பண்ண படம் தான் இது.
அப்புறம் எப்படி கதை இல்லைங்கிறீங்க? இத்தனை கதை இருக்கு படத்துல.
அதான் ஒரே கதை கிடையாது, எல்லா கதையும் கலந்து ஒரு படம்.
ஓ, பல படத்தோட காப்பி இருக்கு.
ஆமாம், ஆனால் அது விஜய் படம் அப்படின்னு அதான் இளைய தளபதி.
இளைய தளபதின்னு சொல்லுங்க, இல்ல தளபதின்னு சொல்லுங்க.
ஆ தளபதி.
மொட்டையா விஜய் படம் என்ன அர்த்தம்?
ஆமாம், ஏன்னா இப்போ அவர் த தலைவர் ஆயிட்டாரு, அதனால தலைவர் தலைவர் விஜய்னே சொல்லலாம்.
தலைவர் ஆயிட்டாரு. அப்ப தலைவர் விஜயா?
இப்போ
சரி, அப்ப நீங்க அவர் கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களா?
எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும்.
இல்ல கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களான்னு
ஆனால் கண்டிப்பாக போடுவேன், விஜய்க்கு வந்தால் கண்டிப்பாக போடுவேன்.
அவருடைய கட்சிக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், டெஃபண்டாக டெஃபண்டாக போடுவேன்.
ஆனா அந்த படம் பிடிக்கலைங்கிறீங்க.
படம் பிடிக்கல, அதாவது அவர் ஆக்டிங்லேயே வந்து
படம் பிடிக்கல, கட்சிக்கு ஓட்டு போடுவீங்க.
விஜய் பிடிக்குங்க, விஜய் பிடிக்கும். நான் சொல்லி படம் தான் பிடிக்கல சொல்கிறேன், ஓட் படம் தானே பிடிக்கல சொல்கிறேன் தவிர விஜய் எனக்கு பிடிக்கும்.
ஓட்டு படம் தான் உங்களுக்கு பிடிக்கல, கட்சிக்கு ஓட்டு போடுவீங்க. ஓட்டு இருக்கா உங்களுக்கு?
ஏ- இதோட வந்து எத்தனை சட்டமன்றத்தில் ஓட்டு போட்டிருக்கேன், எத்தனை பார்லிமெண்ட்ல ஓட்டு போட்டிருக்கேன், எல்லாம் எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டிருக்கேன்.
இந்த தடவை விஜய்க்கு ஓட்டு போட போறீங்க?
இந்த வாட்டி விஜய் வந்தாலும் விஜய் தான் ஓட்டு, அதுல எந்த மாற்றமும் கிடையவே கிடையாது.
மாற்றம் அவருக்கு தான் ஓட்டு.
ஆமா, படம் சுமார் தான்.
ஆனா படம் நல்லா இல்ல. சரிங்க பிரதர்.
அது அது
வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு எந்த விஷயமே பிடிக்கலையா?
எந்த விஷயம் பிடிக்கலன்னா, புதுசா இளைய தளபதி விஜய் வந்து சின்ன வயசுல வராரு.
சின்ன வயசு நல்லா இருக்காரு, அழகா.
சின்ன சின்ன வயசுல வராரு. அவர் சின்ன வயசுல எப்படி இருந்தாலும் அப்படியே கொண்டு வராங்க, கிராபிக்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க.
சரி, சூப்பர் சூப்பர். சரி,
ஆனா அது வந்து நம்ம ஏதோ பழைய காலத்தை பா பார்த்து எப்படி இருக்குமோ அது மாதிரி பார்க்குறேன். நான் சின்ன வயசுல அவர் பார்த்துருக்கேன்.
நல்லா இருக்கு.
சென்னை வந்த புதுசுலயே வந்து நாளை திருப்பு படம் பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன், அவரை நேரில் பார்த்துருக்கேன்.
விஜய் நேர்ல பார்த்தேன். ஓ, அதே மாதிரி இப்ப அழகா இருக்காரு.
அதே மாதிரி இருக்காரு. அதுக்காக தான் மற்ற
சரிங்க. வேற என்ன சொல்ல வரீங்க இந்த படத்தை பத்தி?
படம் ஒரு வாட்டி பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம்.
ஒரு தடவை பார்க்கலாம். ஏன்னா காசு கொடுத்து உள்ள போயிட்டா பார்த்து தானே ஆகணும் அப்படி சொல்ல வரீங்க.
எனக்கு என்னன்னா ஏன் லேட்டாக பார்த்தன்ற மற்ற ஃபீலிங் தான் இருந்துச்சு தவிர மற்ற ஒன்றும் கிடையாது.
ஆனா லேட்டா பார்த்தா கூட ரொம்ப டல்லா தானே இருக்கீங்க.
ஏன்னா அதான் படம் வந்து ஒரு நான் ஏதோ எதிர்பார்த்து போனேன், அஹ் ஏதோ புதுசாக ரிசல்ட் வந்துச்சு.
சரி, இல்ல ஏற்கனவே ரிசல்ட் தான் வந்துருச்சு இல்லைங்க.
விஜய் என்னதான் பண்ணியிருக்காரு பார்ப்போம், அதுதான்.
ஓ, அப்படி போனீங்க.
ஏன்னா விஜய் வந்து இது இது வரைக்கும் நிறைய வி- வித்தியாசம் பண்ணதில்லை.
ஆ, அப்படி.
இந்த ஏதோ வித்தியாசம் பண்ணியிருக்காரு, அது பண்ணியிருக்காரு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதனால நம்ம நேரில் பார்த்தே ஆகணும், மற்ற கிடையாது.
சரிங்க பிரதர். சரிங்க பிரதர், நன்றி நன்றி பிரதர், நன்றி.
ஓகே, நன்றி நன்றி.